Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Karnataka மாநிலம் குண்டலுப்பேட்டை பகுதியில் சுற்றித் திரியும் புலியை பிடிக்க தவறிய வனத்துறை அதிகாரிகளை கிராம மக்கள் கூண்டில் அடைத்து வைத்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் கவியரசன் வழங்க கேட்கலாம். கவியரசன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. கர்நாடக மாநிலம் சாம்ராஜ் நகர் மாவட்டத்துல குண்டுலுப்பேட்டை அப்படிங்கிற ஒரு இடம். இந்த இடம் வந்து வனப்பகுதிக்கு பக்கத்துல இருக்கிறதுனால புலிகள், அதே போல சிறுத்தைகள் இதெல்லாம் வந்து ஊருக்குள்ள புகுந்து கிராம மக்கள் வளர்க்கக்கூடிய ஆடுகள், நாய் இதையெல்லாம் வந்து கடித்து பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதாக தொடர்ந்து சொல்லப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து இந்த புலியை வந்து நீங்க பிடிக்கணும் அப்படின்னு வனத்துறை கிட்ட மக்கள் வந்து கோரிக்கை விடுத்திருந்தாங்க. அதற்காக அந்த கிராமத்துல பல இடங்கள்ல கூண்டுகளும் வந்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில மறுபடியும் புலி வந்து ஊருக்குள்ள வந்ததா வனத்துறைக்கு மக்கள் தகவல் கொடுத்ததாகவும், ஆனா அவங்க வந்து உடனே வராம கொஞ்சம் தாமதமாக வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலைமையில பொம்மலாப்பூர் கிராமத்துல புலியை பிடிக்க வனத்துறையினர் தவறிட்டாங்க அப்படின்னு சொல்லி அதற்காக வைக்கப்பட்ட கூண்டுக்குள்ள ஊழியர்களை வச்சு மக்கள் பூட்டி இருக்கிறாங்க. இந்த சம்பவம் வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்ல, வனத்துறையினருடைய வாகனத்தை தடுத்து நிறுத்தி சக்கரங்களையும் வந்து பஞ்சர் பண்ணிருக்கதா சொல்றாங்க. இந்த நிலைமையில தகவல் அறிந்து அந்த கிராமத்துக்கு வந்த உயரதிகாரிகள் வந்து அந்த கூண்டுல இருந்து வனத்துறையையும் அதிகாரிகளையும் ஊழியர்களையும் வந்து மீட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, விரைவிலேயே நாங்க வந்து புலியை பிடிக்க நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தான் அங்கிருந்து வரக்கூடிய கேள்வி. மறுபடியும் நீங்க புலியை பிடிக்கல அப்படின்னா எங்களுடைய போராட்டம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கிராம மக்கள் சொல்லியிருக்கதா தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்த கட்டமாக நிச்சயமாக நீங்க புலியை பிடிக்கணும், ஏன்னா ஆடுகள் நாய்களை தாண்டி மனிதர்களும் வந்து பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
தகவல்களுக்கு நன்றி கவியரசன்.